கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜிஞ்சுப்பள்ளிகிராமத்தில் 3 ஆம்ஆண்டு மாபெரும் கன்று விடும் விழாவில் 200 கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசுத்தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜிஞ்சுப்பள்ளிகிராமத்தில் ஸ்ரீ முத்து மாரியம்மன் கும்பாபிஷேகம் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், காளிகோவில், வேப்பனப்பள்ளி, குருவிநாயனப்பள்ளி, வரட்னப்பள்ளி, தர்மபுரி, திருப்பத்தூர், ராயக்கோட்டை, பூவத்தி, சிக்கப்பூவத்தி, ஒசூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து 200 கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்றுவிடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 100 மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த கன்றுவிடும் விழாவினை ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்றுவிடும் விழாவினை ஜிஞ்சுப்பள்ளி பகுதியை சேர்ந்த ஊர் கவுண்டர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நான் தயவு செய்து வார பக்கம் குழந்தைங்க பச்சைக்கானப்பள்ளி கோகுல் ரைட் ரைட் ரைட். பச்சைக்கானப்பள்ளி கோகுல் கோகுல் லெப்ட். ஒரே நேரம் ஆறு. சூப்பரா, அற்புதமா, ரைட். ரைட் கன்ற கன்ற எண்ணுக்குள் புது சுப்பராயசாமி கன்ற கன்ற. அபாரமா, அழகா. 5 34, 5 34. வாழ்த்துக்கள். 5 40 ரூபாய், 5 40 ரூபாய், 51 ரூபாய், 5. அடுத்த காலை நம்பர் 14.